எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய குரூப் ஏதாவது இருந்ததுனாலும் என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அமாவாசையில் ஐஸ்வர்யமான இந்த காய் கிடைத்தால் தீபம் போடுங்கள். இழந்தது அனைத்தையும் திரும்ப பெறலாம். பணம் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மிக மிக சக்தி வாய்ந்தது. தங்கம் சேரணும் அப்படின்னாலே சிறு சிறு கிராமாக கூட வாங்கி சேர்க்கலாம். இப்போல்லாம் அதற்கான வசதி நல்லா வந்துடுச்சு. அந்த காலத்தில் தான் அரை பவுன்லேருந்து தான் கம்மலே ஸ்டார்ட் ஆகும், ஒரு பவுன்லேருந்து தான் நகைகளே ஸ்டார்ட் ஆகும். இப்போல்லாம் அப்படி இல்லை. கால் கிராம் வாங்கலாம், அரை கிராம் வாங்கலாம், முந்நூறு மில்லின்னு வாங்குறாங்க, ஐநூறு மில்லின்னு வாங்குறாங்க. அந்த மாதிரி கம்மியான எடையில காயின்கள், தங்க காயின்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிறுவாட்டு காசு இப்போ உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் மட்டும் இல்லை, ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் தக்க சமயத்தில் அந்த அந்த தங்கங்கள் என்ன பண்ணுன்னா, அந்த நேரம் நம்ம போயிட்டு ஒரு வீடு கட்டுறோம், பாதிலேயே நிற்கிது, ஒரு வேலை வாங்குறதுக்கான அந்த பணம் டெபாசிட் பண்ணணுன்றாங்க. சரி, அதையும் விடுத்து படிக்க வைக்கணும். அந்த நேரத்தில் இந்த தங்கம் உங்களுக்கு கை கொடுக்கும். சொல்லுவாங்க, பெண் பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுத்துட்டாலே போதும், வேலை வாங்கிட்டாங்களாவே போதும், அதற்கான நகையை போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இப்போ நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது இதை நான் எனக்கே அதை எனக்கு சொல்லணும் என்னென்னா, இவ்வளோ நகைகளை த போட்டு கட்டி கொடுக்குறோம், நாங்கள் அறநூறு பவுன் போடுறோம், எழுநூறு பவுன் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வீடியோவில் ரொம்ப பெருமையாக சொல்கிறீங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அது உங்களுடைய பெருமை, உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் போடுறீங்க, அது உங்களுடைய சௌரியம். இதை வந்து ஏழை எளிய மக்கள் இதை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கக்கிட்ட ஒரு கிராம் கூட இல்லைன்னா நீங்கள் எழுநூறு பவுனு போடுறேன்னு காட்டும் பொழுது அவங்க மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இருக்கிறத ஒருத்தவங்க கிட்ட பெருமைப்பட்டு காட்டுறதுனால பின்னால் நம்மளுக்கு அதனால் கண் திருஷ்டி தான். அதோட அவங்களுடைய ஒரு கிராம் என்னால் வாங்க முடியல, இவங்க இவ்வளோ பவுன் போடுறாங்களே, இவ்வளோ தங்கம் போட்டிருக்காங்களே, இவங்க உங்கள் கழுத்தில் எல்லார் கழுத்துலேயும் இவங்க கிட்டும் தங்கம் சேருதே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் அதோட விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த பொருளெல்லாம் இழந்துட்டவங்க நம்பி தான் கொடுப்போம். இவங்க கொடுத்துருவாங்க, இவங்க நல்ல ஆள், இவங்க நம்பிக்கையான ஒரு ஆள், நம்ம பணத்தை இவங்க கொடுத்துருவாங்கன்னு நம்பி தான் கொடுக்குறோம். ஆனால் அவங்கள கழுத்தை அறுக்கிற மாதிரி நம்மளை ஏமாத்துறாங்க.
இது ஒரு உண்மையான உண்மை. ஏதாவது ஒரு அதிகபட்ச வட்டி, ஒரு இருபத்தஞ்சி பைசாவுக்கு வட்டி விட்றேன், கந்து வட்டி விட்றேன், கா அந்த வட்டி விடுறேன்னா கூட, மீட்ரு வட்டி அப்படின்னா கூட நம்ம யோசிக்கிறதுக்கு வழி இருக்குது. ஒருத்தவங்க என்கிட்ட ரொம்ப மனசளவில் நொந்து போய் எனக்கு கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. நான் வந்து என்னுடைய சிறு சேமிப்பு மாதிரி அது வந்தால் ஒரு வீட்டு செலவுக்கு ஆகும், என் குடும்பத்தை பார்த்துக்கலான்னு தான் நான் அதை வட்டிக்கு விட்டேன். ஆனால் என்னை ஏமாற்றிட்டாங்க. நகைகள் அதே மாதிரி தான். ஒருத்தவங்க கிட்ட எவ்வளவு நயமாக பேசி அந்த நகைகளை அவங்ககிட்டேருந்து வாங்க முடியுமோ அவ்வளோ நயமாக பேசி நகைகளை வாங்கிடுறது. வாங்கிட்டு அப்புறம் அவங்களுக்கு பெருசாக மூணு நாமத்தை சாத்திடுறது. இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுங்களா? அவங்களுடைய நகைகள், அவங்க சொத்து, ஒரு ஒரு நாளும் அவங்க நைட்டு படுக்கும்போது உங்களை நினச்சி அழுதுட்டு தான் படுப்பாங்க. இது நம்மளுக்கு அது தேவையே இல்லை. உங்களால் முடிஞ்சது வட்டி கொடுக்க முடியலையா, பணத்தையாவது கொண்டு போய் திருப்பி கொடுத்துருங்க. இந்தாம்மா உன் பணம் நீ வச்சுக்கோ, நான் கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுத்துட்றேன், அஞ்சாயிரம் அஞ்சாயிரமாவது நான் கொடுத்துட்றேன், ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாவது நான் கொடுத்துட்றேன், உன் கடன் எனக்கு வேண்டாமா, என் கா உன் காசு எனக்கு வேண்டாமான்னு கொடுத்துருங்க. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, அவங்கவுங்க எவ்வளோ கோடி கோடியாக அடித்து சம்பாதிக்கிறாங்க, அரசியலில் எவ்வளோனோ பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை கட்டுறேன்னு எவ்வளோ சேர்க்குறாங்கம்மா, அவங்களுக்கெல்லாம் பாவம் வராதா? வருமே, கண்டிப்பாக வரும். அது நமக்கு தெரியோ வரும், தெரியாமையே போகும். சரி, இப்போ இந்த இழந்ததை திரும்ப பெறத்துக்கு இந்த காய், அது என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இருக்குங்களா? இப்போ நெல்லிக்காய் நமக்கு எல்லா நேரத்துலையும் கிடைக்கிது. பெரிய நெல்லிக்காய் ரெண்டு நல்லா சைஸாக பார்த்து பெருசாக வாங்கிக்கோங்க. இன்றைக்கே வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வாங்கிட்டு இதில் என் சூட்சமம் இன்னொரு விஷயம் இருக்குது, அந்த ஒன்று ஒன்று ஆட் பண்ணணும் அப்படின்னா தான் நம்மளுக்கு இழந்ததை பெற முடியும். நம்ம வந்து நகைகளாகட்டும், சொத்து சொத்து பாருங்கள், ஒருத்தவங்க சொத்தை ஒருத்தவங்க எடுத்துக்கிறது, ஒருத்தவங்களோட பொருளை அவங்க சொத்தை வந்து ஏமாத்துறது. இப்போ அண்ணன் சொத்து இருந்தால் தங்கச்சி அக்காங்களே அதை அனுபவிச்சுக்கிறது, அண்ணனுக்கு கொடுக்கறதில்ல, தம்பிக்கு கொடுக்கறதில்ல. அதே மாதிரி பொண்ணுங்களுக்கும் சம பங்கு உண்டு. இப்போ அண்ணன்க தங்கை தம்பியாக இருந்தாலும் தங்கச்சிக்கு அக்காவை தவிக்க விடக்கூடாது, அவங்களுக்கான பொருளை அவங்கள்ட்ட கொடுத்துடணும். இதை மாதிரி இழந்ததை மீட்டு தரும். நிச்சயமாக சொல்கிறாங்க, அவங்க ஒரு நேரம் அனுபவிப்பாங்க, ஒரு நேரம் யோசிப்பாங்க, இதெல்லாம் நம்ம ஏமாற்றி வாங்கினதுனால தான் நம்ம வீட்டில் இப்படிலாம் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குதோ, நம்ம இது திரும்ப கொடுத்துடணும்னு நிச்சயமாக நினைப்பாங்கன்னு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற ஆரம்பிச்சதுலேருந்து, அதுவும் நாளைக்கு அமாவாசை, அமாவாசையில் நீங்கள் ஏற்ற ஆரம்பிங்க. பெரிய நெல்லிக்காய் ரெண்டு வாங்கிக்கோங்க. அந்த ரெண்டு நெல்லிக்காயில் மெதுவாக பார்த்து கவனமாக வாஷ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு அதை மேல் பகுதி, அந்த காம்பு பகுதி இருக்குல்ல, அந்த பக்கத்தில் மெலீசாக கொஞ்சம் கொஞ்சமாக கத்தியால் கொஞ்சம் கொஞ்சமாக சீவனிங்கன்னா விளக்கு மாதிரி அது உருவாகும். அதே மாதிரி கீழ்ப்பகுதியிலையும் ஒரு சின்ன, ஏன்னா நிற்கணும் இல்லைங்களா, நெல்லிக்காய் நிற்கிறதுக்கான ஒரு ஒரு த அந்த தட்டையான பகுதி நமக்கு வேணும். அந்த கீழ்ப்பகுதியும் நைஸாக கட் பண்ணிவிட்டு நெல்லிக்காய் நிற்குதான்னு ரெண்டு நெல்லிக்காய் மட்டும் வாங்காமல் ஒரு அஞ்சு நெல்லிக்காய் அப்படி சேர்த்து வாங்கிக்கணும். ஏன்னா ஒரு நெல்லிக்காய் மிஸ்டேக் ஆனால் கூட இன்னொரு நெல்லிக்காய் நம்ம ஏற்றிக்கலாம். இந்த அடிப்பகுதியை கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு லைட்டாக தான் கட் பண்ணணும், சும்மா அதை நிற்கிறதுக்காக சமனாக இப்போ டம்ளர்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி சமனாக வெட்டி எடுத்துட்டு மேலே அந்த குழி பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த குழியை ரொம்ப அழகாக பண்ணுங்க. அந்த விதை தெரிகிற வரைக்கும் பண்ணால் கூட போதும். குட்டியாக சின்னது ஷார்ப் இல்லாத கத்தியாக பார்த்து லைட்டாக குழி பண்ணிங்கன்னா அழகாக குழி வரும். ஒன்றும் செய்ய வேணாம். அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. இது எப்போம்மா போடலாம் இந்த தீபம்? நாளைக்கு மாலை போடுங்க. சாயங்கால நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் போட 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 நிஜமாக சொல்கிறேங்க, இந்த ஐஸ்வர்யமான காய் இது. இந்த ஐஸ்வர்யமான காயில் இதை நம்ம செய்யும் பொழுது நம்மளோட இழந்தது அத்தனையும் நம்மக்கிட்ட ச வந்து சேரும். அடுத்தது யார் உங்களை ஏமாத்துனாங்களோ, யார் உங்களை எதை பண்ணாங்களோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. அவங்க என்கிட்ட திரும்ப கொடுத்துடணும், அவங்க வீணாக போயிடணும், அவங்க அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும்னு நினை தயவு செய்து சாபம் மட்டும் விடாதீங்க. ஏன்னா அவங்க வீணாக போயிட்டால் உங்கள் பணம் எப்படிங்க உங்ககிட்ட வரும் அப்படி நினைக்காதீங்க. அவங்களுக்குடைய ஏன் என் பணத்தை அவங்க கொண்டு வந்து கொடுத்துடணும், என் நகையை என்கிட்ட கொடுத்துடணும், என் சொத்தை என்கிட்ட கொடுத்துடணும், இப்படி நினச்சிக்கோங்க முழுசுமே. அடுத்தது அதை குழி பண்ணிவிட்டு இந்த திரி இருக்கு இல்லைங்களா, அந்த திரியில் பச்சை திரி, அந்த சாரி ம பஞ்சு திரி எடுத்து நெய்யில் துவைச்சிக்கோங்க. நெய் தான் முக்கியம். ஏன்னா நெல்லிக்கனி கூட நெல்லிக்காய் கூட அந்த பஞ்சு திரியில் ப நெய் சேர்ந்தாதான் அபூர்வம். அந்த நெய்யில் தொட்டு அந்த விளக்குல நடுவில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு தட்டு, அந்த தட்டு மேலே ரெண்டு நெல்லிக்காயை வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க, ஒரு பூ வச்சுருங்க. வச்சுட்டு ரெண்டுத்தையும் தீபத்தை ஏற்றுங்க. நாளைக்கு நாளைக்கு நீங்கள் ஏற்றும் பொழுதே உங்களுக்கான நல்ல ஒரு அபிவிருத்தி நீங்களே நினைக்கவே மாட்டீங்க. என்னம்மா இப்படி ஏற்றினவுடனே எனக்கு பலன் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், உண்மையாக அது நடக்கும். யார் யாரெல்லாம் இதை முழு நம்பிக்கை வச்சு ஏற்றுறீங்களோ நிச்சயமாக உங்களுடைய இழந்ததை, என்ன இழந்திருந்தாலும் பரவாயில்லைங்க, அது மனுஷாலாக இருந்தாலும் பரவாயில்ல, மனுஷாலோட அன்பாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நீங்கள் இழந்தீங்களோ அது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். கண்டிப்பாக உங்கள் பணம் உங்கள் இதை செய்ய செய்ய சரி நான் எதுவுமே இழக்கலமா, நான் இந்த தீபம் போடலாமா, ஏற்றுங்க. ஏற்ற ஏற்ற என்ன ஆகும்னா தங்கமும் பணமும் சேர ஆரம்பிக்குங்க. ஐஸ்வர்யத்திலேயே இந்த ஒரு காய் ஐஸ்வர்யமான காய். இதை நீங்கள் யாருக்காவது ஒரு தானம் மாதிரி கூட வாங்கி ஒருத்தருக்கு கொண்டு வந்து கொடுத்து பாருங்களேன், கையில் பணம் காசு தங்குறத கண்கூடா நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னும் அதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காய் என்னம்மா பண்ணுறதுன்னு நினைப்பீங்க. அது கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதை கட் பண்ணி சாப்பிட்ணுன்னு அவசியம்லாம் இல்லை. இந்த தீபம் அந்த நெய் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் நெய் விட்டு கூட ஏற்றுங்க. அது எரிஞ்சு முடிஞ்ச உடனே அதுவே நிற்கட்டும், நம்ம பெருசு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கால்படாத இடத்துல ஒரு பேப்பரில் மடித்து தூக்கி போட்டுடலாம். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.